சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார், புதன் இருக்கிறார், சந்திரன் உச்சம் பெறுகிறார். ஸோ இது எல்லாம் ஒன்றாக 5 கிரக சேர்க்கை ஒன்றாக ரிஷபத்தில் நிகழ இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் காத்து கொண்டிருக்கிறது. ஸோ 27 நட்சத்திரங்களில் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் சந்திரன் முழுமையாக உச்சம் பெறுகிறது. சந்திரன் உச்சம், ஆனால் வேலை செய்ய மாட்டார் அப்படிங்கிறதா விஷயம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. இந்த உலகத்திலேயே தன் தாயாரை கொன்ற முதல் மனிதன் நான் அல்லவா, என் பாவம் போக்க வழி சொல்ல வேண்டும் என அவர் தந்தையாரை கேட்க அவர் தந்தையார் சொன்ன இடம்தான். குழந்தை பிறப்புல தடை, எனக்கு உடம்புல நோய், இது எல்லாமே உங்க முன்னோர்கள் உங்களுக்கு விட்டு சென்ற பாவ கர்மாக்களே. ஏன்னா வீட்டில் திதி கொடுக்காதீர்கள், திதி கொடுப்பதற்கு வீடு உகந்த இடம் அல்ல. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர். இந்து தமிழ் திசை நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பர்களே, நம்ம ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை தெரிந்து கொள்ள போறோம். வரக்கூடிய 6/6/2024 வியாழக்கிழமை, குரோதி வருடம் வைகாசி மாதம் 24ஆம் நாள் வியாழக்கிழமை வரக்கூடிய அமாவாசை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம். மிக நீண்ட நாட்கள் கழித்து 12 ஆண்டுகள் கழித்து குரு வந்து ரிஷபத்திற்கு பயிற்சியாகி இருக்கிறார். இது நம்ம எல்லாரும் அறிந்த ஒரு விஷயமே. இதுல ரோகிணி நட்சத்திரத்தில் இந்த அமாவாசை வருகிறது. ரோகிணியில வருடத்திற்கு ஒரு முறைதான் அமாவாசை வரும். குறிப்பிட்ட நட்சத்திரங்கள்ல அமாவாசை வருவது அப்படிங்கிறது சிறப்பு. இதுல என்ன விஷயம்னா, 27 நட்சத்திரங்கள் இருக்கிறது, ஒரு வருடத்தில் 27 முறை அமாவாசை வருவது இல்லை. அப்போ வருஷத்துக்கு கரெக்டா இந்த நட்சத்திரத்தில் அமாவாசை வருவது அப்படிங்கிறதே ஒரு சிறப்பான செயல்தான். வரக்கூடிய அமாவாசை ரோகிணி நட்சத்திரத்தில் நிகழ்கிறது. இதுல என்னன்னா, குரு 12 வருஷத்துக்கு ஒரு முறை கரெக்டா ரிஷபத்துக்குள்ள வந்திருக்கார். அங்கேயே வைகாசி மாதம் என்பதால் சூரியன் இருக்கிறார், சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்கிறார், புதன் இருக்கிறார், சந்திரன் உச்சம் பெறுகிறார். ஸோ இது எல்லாம் ஒன்றாக 5 கிரக சேர்க்கை ஒன்றாக ரிஷபத்தில் நிகழ இருக்கிறது. இது ஒரு அபூர்வமான அமாவாசையாக நான் பார்க்கிறேன். மிக நீண்ட நாட் கழித்து இப்படி ஒரு சம்பவம் நிகழ இருக்கிறது. ஏன்னா அடுத்த மாசம் சூரியன் பயிற்சியாகி மிதுனத்துக்கு போய்விடும், சுக்கிரனும் பயிற்சியாகி போய்விடுவார். சந்திரன் கண்டிப்பாக ரோகிணியில் இருக்க மாட்டார். ஏனால் ரோகிணியில் சந்திரன் முழுமையாக உச்சம். இதில் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், 27 மனைவிகள் சந்திரனுக்கு, 27 மனைவிகள்ல ரோகிணி தான் ரொம்ப பிடித்த மனைவி, அதனால அவர் சாபம் வாங்கினார் அப்படிங்கிற கதையெல்லாம் நிறைய விஷயம் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ 27 நட்சத்திரங்களில் ரோகிணி நட்சத்திரத்தில் தான் சந்திரன் முழுமையாக உச்சம் பெறுகிறது அப்படிங்கிறது விஷயம். அமாவாசை அன்று சந்திரன் தன் பலத்தை இழந்தாலும் ரோகிணியில் உச்சம் பெறுகிறார் அப்படிங்கிறதான் விஷயமே. ஸோ அதனால இது ஒரு கான்ட்ரவர்சியா இருக்கும். சந்திரன் உச்சம் ஆனால் வேலை செய்ய மாட்டார் அப்படிங்கிறதா விஷயம். பௌர்ணமி அன்னைக்கு தான் சந்திரன் முழு நிலவு. அமாவாசை என்று தன்னுடைய முழு பலத்தையும் இழந்து போகிறார் சந்திரன். ஆனால் இந்த அமாவாசை பாருங்க, ரோகிணியில் உச்சம் பெற்ற சந்திரனாக நிற்கிறார் சந்திரன். அங்கேயே சூரியன் அவரோடு சேர்ந்திருக்கிறது. இதுல வந்து சூரியன் சந்திரன் சேரும் போது அமாவாசை. ஒவ்வொரு மாதமும் சூரியனும் சந்திரனும் ஒரு ராசி மண்டலத்தில் சேருவார்கள். ஆனால் இந்த வைகாசி மாதம் மட்டும்தான் ரிஷபத்தில் சேரப்போகிறார்கள். இதில் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை குரு ரிஷபத்திற்கு வருவதால் இந்த அமாவாசை ரொம்ப விசேஷமான அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. அன்று சந்திரனுக்கு 5ஆம் இடத்தில் கேது இருக்கிறது, 12ஆம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறது, 11ஆம் இடத்தில் ராகு நிற்கிறார், 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இது வந்து கோச்சார கிரக நிலை. ஸோ அதனால இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. 6/6/2024 ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு அமாவாசை. உங்க முன்னோர்களுக்கு திதி கொடுப்பதற்கு இது ஒரு அருமையான ஒரு நாள். உங்க முன்னோர்களை நினைத்து நீங்கள் வணங்குவதற்கும் உங்க முன்னோர்களுக்கு உணவளிப்பதற்கும் இது ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ஒரு நாள். திருவல்லம் பரசுராமர் கஷேத்திரத்துல நீங்க திதி கொடுப்பது மிக மிக சிறப்பாக இருக்கும். உலகத்திலேயே அரிசி சாப்பாட்டுல திதி கொடுக்கிற ஒரே கோவில் அது மட்டும்தான். அரிசி சாதத்துல திதி கொடுத்து வெளியில நவ கிரகங்களுக்கு 9 பீடம் வச்சிருப்பாங்க. அந்த 9 பீடத்து மேலேயும் சாப்பாடு போட்டீங்கன்னா காக்காவும் புறாவும் வந்து சாப்பிடும். காக்கை முன்னோர்கள், புறா கேது மோட்சம். முன்னோர்களுக்கு மோட்சம் கொடுக்கக்கூடிய மோட்ச நாயகன் பரசுராமர் அங்க இருக்கிறார். பெருமாளுடைய அவதாரங்கள் மொத்தம் 10, அதான் தசாவதாரம். 10 அவதாரங்களில் பரசுராமர் ஒரு அவதாரம். பரசுராமர் தன் தாயாரை கொன்றுவிட்டு திதி கொடுத்த இடம் அந்த இடம். தந்தையார் சொல்வதற்காக தன் தாயாரை வெட்டி கொன்றவர் பரசுராமர். இது எல்லாருக்கும் தெரியும். பரசுராமர் தன் பாவம் போக்குவதற்காக இந்த உலகத்திலேயே தன் தாயாரை கொன்ற முதல் மனிதன் நான் அல்லவா, என் பாவம் போக்க வழி சொல்ல வேண்டும் என அவர் தந்தையாரை கேட்க அவர் தந்தையார் சொன்ன இடம்தான் இந்த திருவல்லம் பரசுராமர் கஷேத்திரம். இந்த திருவல்லத்துல நீங்க போய் கட கட கடன் போய் திதியை மட்டும் கொடுத்துட்டு வந்துட முடியாது. திருவல்லத்துக்கு செல்வதற்கு முன்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள் கோவிலுக்கு செல்ல வேண்டும். முதல் நாள் மாலையே செல்ல வேண்டும். அடுத்த நாள் தான் திருவல்லம் பரசுராமர் செல்ல வேண்டும். திருவல்லம் பரசுராமர் கோவிலில் வழிபடுவதற்கென்று 13 விஷயங்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது. அந்த 13 விஷயத்தையும் நீங்கள் சரியாக செய்தால் மட்டுமே திதி கொடுத்த புண்ணியம் உங்கள் முன்னோர்களை போய் சேரும். 21 தலைமுறையில் யார் திதி கொடுக்காமல் இருந்தாலும், 21 தலைமுறையில் எத்தனை துர்மரணங்கள் நடந்திருந்தாலும், தன்னைத்தானே மாய்த்து கொண்டவர்கள், நீரினால் இறந்தவர்கள், நெருப்பினால் இறந்தவர்கள், கர்ப்பிணியாக இறந்தவர்கள், சிசுவாக இறந்தவர்கள், இப்படி யார் தன்னைத்தானே மாய்த்து கொண்டிருந்தாலும், எந்த ஆன்மா இந்த உலகில் நிறைவு பெறாமல் பிரிந்திருந்தாலும் அதற்கு ஒரு முக்கியமான ஒரு இடம், மோட்சம் தரக்கூடிய இடம், மோட்ச நாயகன் பரசுராமர் அங்கதான் இருக்கார். ஸோ அதனால அந்த கோயிலுக்கு நீங்க போய் திதி கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய ஒரு மாற்றம். கல்யாணத்துல தடை, போயிட்டு வாங்க, அட்டிக்கு ஆட்டோமேட்டிக்கா 136 நாள் கல்யாணம் நடக்கும். அதே போல குழந்தை பிறப்புல தடை, எனக்கு உடம்புல நோய், இது எல்லாமே உங்க முன்னோர்கள் உங்களுக்கு விட்டு சென்ற பாவ கர்மாக்களே. அந்த கர்மாவை நீங்கள் போக்குவதற்கு அது ஒன்றுதான் வழி. நான் ஏற்கனவே காசி போயிருக்கேன், ராமேஸ்வரம் போயிருக்கேன். ராமேஸ்வரம் திதி கொடுப்பதற்கான இடம் அல்ல. இது ஏற்கனவே நம்ம சேனல்ல பல முறை சொல்லியிருக்கோம்.
ராமேஸ்வரம் திதி கொடுப்பதற்கான இடம் அல்ல. ராமேஸ்வரம் மண் சிவ பூஜை செய்வதற்கான இடம். பரசுராமர் கஷேத்திரம் தான் திதி கொடுப்பதற்கான இடம். எத்தனை தலைமுறை மூதாதையர்கள் உங்களை பின்தொடர்ந்தாலும் அவர்கள் ஆன்மா சாந்தி அடையாமல் இருந்தாலும் ஒரே ஒரு முறை பரசுராமர் ஆலயத்துல கால் எடுத்து வச்சீங்கன்னா 100% உங்க பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்க நம்ப முடியாத பல மாற்றங்களை சந்திப்பீர்கள். அதனால வர்ற அமாவாசையை தவற விட்டுறாதீங்க. பரசுராமரை வணங்கிய பிறகு அடுத்த 2 கோயில்கள் நீங்க அன்றே வழிபட வேண்டியிருக்கும். ஏன்னா பரசுராமர் தலை, அதன் பிறகு உடல், பாதம் மூன்றும் தனித்தனியாக இருக்கிறது. ஒரே ஒரு 15-20 கிலோமீட்டருக்குள்ளேயே இந்த 3 கோவில்களும் இருக்கிறது. ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நீங்கள் சந்திக்க இருக்கிறீர்கள். ஏன்னா வீட்டில் திதி கொடுக்காதீர்கள். திதி கொடுப்பதற்கு வீடு உகந்த இடம் அல்ல. கண்டிப்பாக நீர்நிலைகளில் தான் திதி கொடுக்க வேண்டும். ஸோ அங்கேயும் ஒரு நதி ஓடிட்டு இருக்கு. அந்த நதிக்கரையில தான் பரசுராமரே இருக்கிறாரு. போயிட்டு வாங்க, மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கும். இது வரைக்கும் நான் திதியே கொடுக்கல, எங்க போய் திதி கொடுக்கறதுன்னு தெரியல அப்படின்னாலும் சரி, இல்லை நான் காசி ராமேஸ்வரம்லாம் போயிட்டு வந்தேன் ஆனால் எனக்கு எதுவும் நல்லது நடக்கல அப்படின்னாலும் சரி, என் முன்னோர்கள் எங்கோ சாந்தி அடையாமல் இருக்கிறார்கள் அப்படின்னாலும் வர அமாவாசையை பயன்படுத்துங்கள். ஒரு மிகப்பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் காத்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல மாற்றங்களுடன் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் தம்புரான் ரிஷபானந்தர்.